துணிகள், ஃபேப்ரிக் பற்றிய அறிமுகம். Introduction to fabric. வெயில் மற்றும் குளிரிலிருந்து உடலை பாதுகாக்க உடைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆரம்பத்தில் பருத்தி, அதாவது காட்டன், செம்மறி ஆடுகளின் கம்பளி, பட்டுப்புழுக்களிலிருந்து பட்டு, சணல் செடியிலிருந்து சணல் இழை போன்ற இயற்கை பொருட்களால் செய்யப்பட்ட நூல்களால் உடைகள் தயாரிக்கப்பட்டன. படிப்படியாக மனிதர்கள் செயற்கை அல்லது சிந்தட்டிக் நூல்களை கண்டுபிடித்தனர். பின்னர் இவற்றிலிருந்து சிந்தட்டிக் துணிகள் தயாரிக்கப்பட தொடங்கின. வாங்க, பல்வேறு வகையான இழைகள் மற்றும் துணிகளை பற்றி அறிந்து கொள்வோம். துணிகள் தயாரிப்பதற்கான மிக அடிப்படையான கூறு இழைகள், அதாவது ஃபைபர் ஆகும். இழைகள் நூல்களாக சுழற்றப்பட்டு இந்த நூல்கள் துணியை உருவாக்க நெய்யப்படுகின்றன. ஃபைபரை தமிழில் நார்கள் என்று சொல்வார்கள். இந்த இழைகள் மெல்லிய கம்பி போன்ற இழைகளால் ஆனது. பருத்தி, பட்டு மற்றும் சணல் ஆகியவற்றிலிருந்து பெறப்படுகிறது. அவற்றை பற்றி மேலும் விரிவாக அறிந்து கொள்வோம். வாருங்கள். பருத்தி அல்லது காட்டன். இது பருத்தி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கையான துணியாகும். இது மென்மையானது மற்றும் எளிதாக சுருக்கமடையக்கூடியது. அதனால்தான் இதை எப்போதும் இஸ்திரி செய்து வைக்க வேண்டியது அவசியம். பட்டு. பட்டு புழுவிலிருந்து பட்டு தயாரிக்கப்படுகிறது. பட்டு துணி சற்று விலை உயர்ந்த மற்றும் வெதுவெதுப்பான துணி ஆகும். கம்பளி. குளிர்காலத்தில் குளிரிலிருந்து பாதுகாக்க கம்பளி துணி தேவைப்படுகிறது. கம்பளி இழைகள் குறிப்பாக செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகளின் முடிகளிலிருந்து கிடைக்கின்றன. இந்த முடிகள் பதப்படுத்தப்பட்டு கம்பளி உற்பத்தி செய்யப்படுகிறது. இது மென்மையானது, மிகவும் வலுவானது மற்றும் அணிந்து கொள்ள வசதியானது. சணல். கோதுமையை பாதுகாக்க வயல்களை சுற்றி சணல் விதைக்கப்படுகிறது. வளர்ந்த பின் அது வெட்டி 1.5 மாதங்கள் தண்ணீரில் போட்டு வைக்கப்படுகிறது. நீரிலிருந்து அவற்றை எடுத்த பின்னர் அதன் தோலில் இருந்து சணல் இழைகள் பிரிக்கப்படுகின்றன. அதிலிருந்து கயிறுகள், பர்லாப், கதவு விரிப்புகள், சாக்குகள் போன்றவை தயாரிக்கப்படுகின்றன. சணல் தங்க இழை, அதாவது கோல்டன் ஃபைபர் என்றும் அழைக்கப்படுகிறது. இழைகள், அதாவது ஃபைபரிலிருந்து துணி தயாரித்தல். பருத்தி, சணல், பட்டு, கம்பளி ஆகியவற்றிலிருந்து நூலிழைகள் பெறப்படுகிறது. செடிகளிலிருந்து பருத்தி மற்றும் சணல் கிடைக்கிறது. செம்மறி ஆடுகள், காட்டு எருதுகள், முயல்கள் மற்றும் ஒட்டகம் போன்ற விலங்குகளிடமிருந்து கம்பளி கிடைக்கிறது. பட்டுப்புழுக்களின் கூட்டிலிருந்து பட்டு கிடைக்கிறது. தாவரங்கள் அல்லது விலங்குகளிடமிருந்து பெறப்படாத இழைகள் செயற்கை அல்லது சிந்தட்டிக் இழைகள் என்று அழைக்கப்படுகின்றன.
துணிகளின் வகைகள். வெவ்வேறு வகையான துணிகள் வெவ்வேறு நூல் இழைகளிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. உதாரணமாக, பருத்தியிலிருந்து பருத்தி அதாவது காட்டன் துணி உற்பத்தி செய்யப்படுகிறது. செம்மறி அல்லது விலங்குகளின் முடியிலிருந்து கம்பளி கிடைக்கிறது மற்றும் பட்டு புழுக்களிலிருந்து பட்டு பெறப்படுகிறது. உலகில் பலவித துணி வகைகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை பற்றி இங்கே அறிந்து கொள்வோம். பருத்தி அதாவது காட்டன் துணி வகைகள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பருத்தி பயன்படுத்தப்படுகிறது. இது இரசாயனங்கள் பயன்படுத்தாமல் தயாரிக்கப்படுகிறது. கோடையில் பருத்தி ஆடைகளை அணிவது குளிர்ச்சியை தரும். கூடுதலாக பருத்தியை எந்த பாணி ஆடைகளையும் உருவாக்க பயன்படுத்தலாம். அதனால்தான் இது உலகில் மிகவும் விரும்பப்படும் துணிகளில் ஒன்றாக உள்ளது. காதி. காதி துணி பருத்தியிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. ஆனால் இதில் பட்டு அல்லது கம்பளியும் சேர்க்கப்படுகிறது. இது ஒரு ஸ்பின்னிங் வீல் அல்லது சர்க்காவில் சுழற்றப்படுகிறது. காதி ஒரு பலதரப்பட்ட துணியாகும். காதி என்பது கோடையில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வெதுவெதுப்பாகவும் இருக்கும். சில நேரங்களில் ஒரு விரைப்பு தன்மையை கொடுக்க கஞ்சி பசை பயன்படுத்தப்படுகிறது. இது அச்சிடு மற்றும் எளிய மாதிரிகளில் கிடைக்கிறது. பாப்ளின். பாப்ளின் துணியின் தனிப்பட்ட அம்சம் அதன் தனித்துவமான ரிப்டு அமைப்பு மற்றும் இறுக்கமாக செய்யப்பட்ட நெசவு ஆகும். இது துணிக்கு ஒரு பளபளப்பை அளிக்கிறது. பாப்ளின் இரண்டு வெவ்வேறு அளவு நூல்களை நெசவு செய்து தயாரிக்கப்படுகிறது. அதன் இலகுவான அமைப்பு கோடைக்கால ஆடைகளான முழு ஆடைகள், டிரஸ்ஸஸ், பாவாடைகள், ரவிக்கைகள் மற்றும் சட்டைகளுக்கு வசதியான தேர்வாக அமைகிறது. கேஸ்மெண்ட். இது பல்வேறு வகையான இழைகளால் செய்யப்பட்ட ஒரு டிரான்ஸ்பரண்ட் அதாவது ஒளிபுகும் துணி ஆகும். இது ஜன்னல் பிளைண்ட்கள் மற்றும் கனமான திரைச்சீலைகள் அல்லது அலங்கார துணிகளுக்கு ஒரு அடித்தளமாக பயன்படுத்தப்படுகிறது. கேஸ்மெண்டில் கோர்ஸ் மற்றும் ஃபைன் என இரண்டு வகைகள் உள்ளன. அணியக்கூடிய ஆடைகளிலும் ஃபைன் கேஸ்மெண்ட் பயன்படுத்தப்படுகிறது. ஜீன் அல்லது டெனிம். ஜீன் அல்லது டெனிம் என்பது பருத்தி இழைகளை சுழற்றி நூலாக மாற்றி இண்டிகோவில் சாயமிட்டு பின்னர் நெசவு செய்யப்பட்டு துணியாக தயாரிக்கப்படும் ஒரு வகை உடையாகும். டெனிமின் முன்பக்கம் நீல நிற வார்ப் நூலால் ஆனது. அதே சமயம் துணியின் பின்புறம் வெள்ளை நெசவு நூலால் ஆனது. டெனிம் 100% பருத்தியில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த துணி அதிக எடை கொண்டது மற்றும் நீடித்து உழைக்கக்கூடியது. சட்டைகள், பைகள், பாவாடைகள், ஷார்ட்ஸ் மற்றும் எல்லா விதமான ஆடைகளை உருவாக்க டெனிமை பயன்படுத்தலாம். மஸ்லின். மஸ்லின் ஒரு எளிய நெசவு செய்யப்பட்ட பருத்தி துணி. அதன் இலகுவான அதாவது லேசான மற்றும் மென்மையான அமைப்புக்காக அறியப்படுகிறது. இந்திய மஸ்லின் பாரம்பரியமாக மிகவும் மென்மையான நூல்களால் நெய்யப்பட்டது. ஒரு மஸ்லின் புடவை ஒரு மோதிரத்தில் நுழைந்து செல்லும் அளவுக்கு மெல்லியதாக இருந்தது.
பிரிட்டிஷ் வர்த்தக கொள்கையால் இந்த தொழில் அழிந்தது. மஸ்லின் துணி எல்லாவற்றையும் சுத்தம் செய்வதற்கு பிரபலமானது. பட்டு துணியின் வகைகள். டஃபேட்டா. டஃபேட்டா பட்டு அல்லது பாலியஸ்டரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது அதன் மொடமொடப்பான அமைப்பு மற்றும் மெல்லிய பளபளப்புக்காக அறியப்படுகிறது. பல்வேறு வகையான ஆடைகளை தயாரிக்க டஃபேட்டாவை பயன்படுத்தலாம். இருந்தாலும் இது பொதுவாக கோடைக்கால உடைகளுக்கு ஒரு நல்ல தேர்வாக கருதப்படுவதில்லை. இது பட்டை விட தடிமனாக இருக்கும் மற்றும் துவைத்தால் சுருங்கும். டஃபேட்டா மலிவானது மற்றும் வலுவானது. மேலும் மேலங்கிகள் போன்ற முறையான உடைகளுக்கு இது ஒரு பிரபலமான தேர்வாகும். கிரீப். லேடி மின்டன் என்றும் அழைக்கப்படுகிறது. பலர் கிரீப் சூட்டை அணிவார்கள். பொதுவாக கிரீப் துணிகள் மெல்லியதாகவும் நன்றாகவும் மற்றும் ஒளி புகாதது, அதாவது ஒபாக்காகவும் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அவை கனமாகவும் இருக்கும். அதன் நேர்த்தியாக உடுத்தக்கூடிய மற்றும் மெல்லிய சுருக்க அமைப்பு காரணமாக இது சூட்கள், ஆடைகள் மற்றும் பிளவுசுகளுக்கு பிரபலமான துணியாகும். லினன். லினன் துணி பருத்தியை விட மென்மையானது மற்றும் பிளாக்ஸ், அதாவது ஆளி இழைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது பிளாக்ஸ் செடியின் தண்டின் பட்டை அல்லது தோலில் இருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. லினன் ஆடைகள் மற்றும் பெட்ஷீட்கள் தயாரிக்க பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இது அதன் இலகுரக, அதாவது லேசான மற்றும் குளிர்ச்சியான உணர்வுக்காக மிகவும் மதிக்கப்படுகிறது. சூடான வானிலைக்கு ஏற்றதாக அமைகிறது. கம்பளி துணியின் வகைகள். ஃபிளானல். ஃபிளானல் என்பது ஒரு மென்மையாக நெய்யப்பட்ட துணி. ஆரம்ப காலத்தில் கார்டெட் கம்பளி அல்லது மோசமான நூலால் தயாரிக்கப்பட்டது. இருப்பினும் இப்போது பெரும்பாலும் கம்பளி பருத்தி அல்லது செயற்கை இழைகளிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த வெதுவெதுப்பான துணி பொதுவாக டாட்டன் பேட்டன் ஆடைகள், போர்வைகள், தாள்கள் மற்றும் இரவு உடைகள் தயாரிக்க பயன்படுகிறது. அதன் மென்மையான அமைப்பு மற்றும் வெதுவெதுப்பு குளிர்ந்த காலநிலைக்கு ஏற்றதாக அமைகிறது. தூய கம்பளி. ஒவ்வொரு ஆண்டும் இயற்கையாக கம்பளி உற்பத்தி செய்யும் செம்மறி ஆடுகளிலிருந்து தூய கம்பளி பெறப்படுகிறது. எங்கள் போர்வைகள் தூய்மையான புதிய கம்பளியால் நெய்யப்பட்டவை. அதாவது இது வேறு எந்த இழைகளுடனும் கலக்கப்படவில்லை. இது ஒரு சூடான துணி. இது தடிமனாக தோன்றும், ஆனால் இலகு ரக. இது பொதுவாக குளிர்கால ஆடைகளை தயாரிக்க பயன்படுகிறது. வெல்வெட். வெல்வெட் துணியை ஒத்திருக்கிறது மற்றும் அதன் ஆடம்பரமான மற்றும் மென்மையான அமைப்புக்காக அறியப்படுகிறது. இது பல்வேறு குணங்களில் வருகிறது மற்றும் தொடுவதற்கு தனித்துவமிக்க மென்மைத்தன்மை கொண்டது. பெண்களுக்கான உடைகள், சால்வைகள், குழந்தைகளுக்கான கோட்டுகள், மேலாடைகள் மற்றும் பலவற்றை செய்ய வெல்வெட் பயன்படுத்தப்படுகிறது. இது ஒற்றை மற்றும் இரட்டை வகைகளில் கிடைக்கிறது. வெல்வெட் ஒரு மென்மையான, நேர்த்தியான மற்றும் பளபளப்பான துணியாகும்.
இது எந்த உடைக்கும் ஆடம்பரத்தை சேர்க்கிறது. இப்போது உங்களுக்காக ஒரு பணி உள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள பொருட்களின் துணி மாதிரிகளை சேகரித்து அவை ஒவ்வொன்றையும் பற்றிய தகவல்களை சேகரிக்கவும்.